பாஜகவுக்கு குஞ்சாணி பாரதத்தோட தலையெழுத்தை மாற்றி எழுதுறதுக்கு மொத்தமாக கூட்டமாக போய் பாண்டி பசாரில் வேலை வாங்க போகிறாங்களாம். அதான்ப்பா ஐயா நடத்த போகிற ரோட் ஷோ. ஐயா நடத்துகிற ரோட் ஷோவுக்கும் கிரிகால மேஜிக் ஷோவுக்கும் பெருசாக எதுவும் வித்தியாசம் கிடையாது.
Welcome to great Kirikalan magic show.
அதில் வடிவேலு கடைசியாக மாட்டிப்பாப்புல, ஆளை நிற்க வச்சு லெஃப்ட்டு கண்ணு எனக்கு, ரைட்டு கண்ணு அவனுக்கு, அச்சு பசராமல் அப்படியே அடிப்போம்டா. கிட்டத்தட்ட ஐயாவோட நிலைமையும் அப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு மனசு கடந்து பதறுது சார்.
லெப்ட் கண்ணு எனக்கு, ரைட்டு கண்ணு இவனுக்கு, அச்சு பிசுறாம அடிப்போம்டா.
என்னது கண்ணையா?
ஐயா நம்ம தமிழ்நாட்டில் ரோட் ஷோ பண்ண போறாருன்னு நம்ம பழைய குஷியாகி ஒரு கவிதையை எழுதி கையில் கொடுத்துட்டாங்க. அதை நான் இப்போ பாட்டாவே படிச்சிடவா?
பாட்டாவே படிச்சிட்டியா? அப்ப நானும்.
ஏ இங்கே பாரு ரோட் ஷோ ஜோரு, காவடி யாரு, அட நம்ம சாரு, மீனு நடக்குமா குரங்கு பறக்குமா, அடடா தலைவர் உங்களுக்கு ஓட்டு விழுகுமா. இங்கே பாருங்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. விழுகும்னா விழுகும்னு சொல்லுங்க, விழுகலைன்னா விழுகலைன்னு சொல்லுங்க. அதை விட்டு இப்படி என்ன இழந்து விட்டு எவ்வளோ வச்சுக்கக்கூடாது. இந்த ரோட் ஷோ மூலியமாக ஐயா என்னத்தை சாதிக்க போறாரு பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா குத்தடி கோப்பு. இந்த செத்த போனதுக்கு சிவியரா ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆளை காப்பாற்றி போடலான்னு சொல்லி ஒரு ஆக்டிங்கை போடுவாங்கல்ல, கிட்டத்தட்ட இவங்க பண்ணுற கூத்து என்ன பார்த்தா அப்படித்தான் தோணுது. ஐயாவும் பாருங்க, வடிவேலு இந்த போக்கிரி படத்தில் போடுவாப்புல இல்லை, விதவிதமாய் வித்தியாசமாய் ஒவ்வொரு முறையும் பிடிச்சி ட்ரெயின்லேருந்து வெளில தள்ளி விட்டுருவாங்க. ஐயாவும் அவரால் எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமோ பண்ணுறாரு. ஆனால் பாருங்க, இங்கே எதுவுமே வியாபாரமே ஆக மாட்டேங்குது. சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் ஒவ்வொரு முறையும், என்னடா பேசுது இதெல்லாம் இங்கே வியாபாரம் ஆகாதுடா
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அப்படின்ற மாதிரி அவங்க கலாச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். அதாவது நம்ம பிரதமரை அவரை நினைக்கிறத விட அவங்க எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா? நம்மளாச்சும் அவரை பிரதமராக நினைக்கிறோம். அவங்க இந்த கல்யாணத்தில் இந்த ப்ரமோஷன் ஈவெண்ட்லாம் பொம்மை போட்டுட்டு ஆடி அட்ராக்ட் பண்ணும் பார்த்தீங்களா, வேஷம் போட்டு. பாவம், அவங்க கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கிட்டத்தட்ட ஐயாவோட நிலைமையும் அதுதான். ஆளை தூக்கி கொண்டாந்து வச்சிடுறாங்க. இது எங்கள் பிராண்டுடா, பிராண்டு தான் சாமி. ஆனால் அந்த பிராண்டு எதுக்கு பிராண்டாக இருக்குன்றது முக்கியம் இல்லையா? இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7-8 இதோட வந்து 7வது தடவைன்னு நினைக்கிறேன் ஐயா வர்றது. அடுத்து 8வது முறையாகவும் வர்றதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஐயா வந்து இங்கே பனகல் பார்க்கில் ஆரம்பித்து கண்ணம்மாப்பேட்டை தேனாம்பேட்டை வரையும் போய் ரோட் ஷோ பண்ணி ஐயா வந்து ஓட்டு கேட்டு தமிழ்நாட்டில் தாமரையாக தூக்கி நிப்பாட்ட போகிறாரு. அதான் ஐயா வந்து ஓட்டு கேட்டு இங்கே தமிழில் பேசியே அவங்களால தத்தளிக்க முடியல. அவங்களும் எவ்வளவோ புரண்டெல்லாம் பார்த்துருக்காங்க சார். நீங்கள்லாம் என்ன பேசுறீங்க, உங்களை தாண்டி அவங்க எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. இருந்தாலும் ஐயா வந்து பேசி ஆளை வந்து தூக்கி நிப்பாட்டிடலாம். இப்படித்தான் கர்நாடகாலையும் கூப்பிட்டாங்க. ராசியான பயப்புல கர்நாடகாவில் கூப்பிட்டாங்க. ஆனால் ஐயாவும் வந்து அவரால் எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு உழைச்சாருன்னு வைங்கள. பாவம் உழைச்சிவிட்டு அங்கே ஒன்றும் கிடைக்கல. அவங்க சுதாரிச்சுட்டாங்க. அங்கேயே அப்புன்னா ஏற்கனவே வந்து ஆட்சியில் இருந்து அங்கேயே அப்புன்னா என்றைக்குமே இங்கே ஆட்சியில் இல்லாத வர முடியாத சூழ்நிலையில் ஒரு இடத்துல ஐயாவோட மன தைரியத்தை நீங்கள் பாராட்டணுமா இல்லையா? எந்த நம்பிக்கையில் ஐயாவை இவங்க இங்கே கூட்டி வர்றாங்கன்னா, ஐயா சுடலமட சாமி மாதிரி எல்லாரையும் அப்படியே சாமியாடி சுண்டி இழுப்பாரு, அவர் வந்தாலே போதும்டா, அதை தாண்டி வேற என்னடா இருக்கு அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஐயாவோட ஒரிஜினல் நிலைமை என்ன தெரியுமா? இந்த கவுண்டமணி என்னென்ன பூ மிதிக்க கூட்டி போவாங்கல்ல, காந்த கண்ணழகி இங்கே பூசு இங்கே பூசு, அதுக்கப்புறம் குழியில தள்ளி விட்டுருவாங்க. கிட்டத்தட்ட ஐயாவோட நெருப்புல நிற்கிற மாதிரி தான் இருக்குது ஒவ்வொரு முறையும் ஐயா இங்கே வந்துட்டு போகிறப்போ.
ஐயா வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, விளையாடாதீங்க. ஐயோ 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 ஐயா, எப்பா எப்பா, கால் போச்சுடா, கால் போச்சு.
இப்போ நமக்கெல்லாம் தோணலாம், என்னப்பா எத்தனை வருஷத்துல, ஏன் இதுக்கு முன்னாடி 2014 வந்துச்சு, 19 வந்துச்சு, அப்ப எல்லாம் ஆள் இவ்வளவு விகரசா வரலையே, இப்போ ஏன் திடுதிடுப்புன்னு பொசுக்கு பொசுக்குன்னு வந்துட்டு போறாப்புல? அப்படி என்ன தமிழ்நாட்டு மேல ஒரு பாசம்? நார்த்தில் நார கேள்வி கேட்குறாங்க சார், நாக்க புடிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அங்கே எடுபட மாட்டேங்குது. அங்கே எவ்வளவோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா இப்போ அவங்க முழிச்சுக்கிட்டாங்க. அந்த இடத்துல போயிட்டு ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இப்போ அவங்கள நம்ப வைக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஐயாவுக்கு, ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டில் இங்கே போனோம்னா தட்டை தூக்கி அடித்து வெளியில் தெரிஞ்சிருவாங்க. ஆனால் அந்த தமிழ்நாட்டில் போயிட்டு ஐயா இவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ அங்கே நார்த்தில் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் இங்கே தமிழ்நாட்டில் ஐயா மோடிக்கு அமோக வரவேற்பு, ஐயா மோடி ஆதரிக்கிறாங்க, இந்த தடவை தமிழ்நாட்டில் 40க்கு 39 வரலாம், அந்த ஒரு தொகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நார்த்தில் ப்ரொபகண்டா பண்ணுவாங்க. அங்கே என்ன எழுதுறாங்கன்னு நமக்கு என்ன தெரியும் ஒவ்வொரு ஸ்டேட்லையும். ஆனால் இப்படி ஐயா இங்கே வந்துட்டு போகிறதுக்கான 8, அதாவது சார் வெறும் 130 தொகுதி இருக்கிற இடத்துல இந்த 400 தொகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணி அங்கே தூக்கிட்டு போகலாம்ல. இந்த 130 என்ன முக்குனாலும் 10க்கு மேலே வராது, அதுவும் கர்நாடகாவை நம்பி. அப்படி இருக்கிற நேரத்தில் எதுக்கு இவ்வளோ தூரம் இப்போ இங்கே இவ்வளோ முக்குறாங்க?
நம்மளை வந்து சமாளிச்சுட்டா எல்லாரையும் இந்தியாவில் இருக்க எல்லாரையும் சமாளிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. இவங்களை வந்து நம்ம ஓகே பண்ணிட்டோன்னு மேக்கப் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அங்கே நம்ம போயிட்டு என்ன சொன்னாலும் நம்புவாங்க, மறுபடியும் நம்ம வந்து நின்றுடலாம். அவங்களும் எவ்வளவோ பார்த்தாங்க, பட்டேல் சிலையை பார்த்தாங்க, ராமர் கோயிலை பார்த்தாங்க, இன்னும் என்னென்னமோ எல்லாத்தையும் சொல்லி பார்த்தாங்க, எதுவுமே எடுப்படல, செல்ஃபு எடுக்கலை. இப்போ இங்கே இதில் கோயம்புத்தூருக்கு போனாங்க, ஐயா பல்லடத்தில் ஆரம்பிச்சாப்புல பல்லழிச்சிக்கிச்சு. கோயம்புத்தூருக்கு போய் குழவை போட்டார், கலவை சரியில்லை, பிசுறு பிசுறாக தட்டிருச்சு, நிற்கலை. இன்னும் சொல்ல போனால் கோயம்புத்தூரில் அந்த ரோட் ஷோ நடத்தினப்ப ஊரில் இருக்க எவனுமே ஊர்வலத்தில் கலந்துக்கலையாம். அத்தனை பேரும் கிட்டத்தட்ட லாக்டவுனை போட்ட மாதிரி பிரெட்டையும் பண்ணையும் வாங்கி செட்டில் ஆகிட்டாங்க போல். நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிறோம், அவர் போனதுக்கு அப்புறம் வாரம் ஆள் கிராஸ் ஆகிட்டான்னு ஏரியா விட்டு வெளில போனதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நாங்கள் வாரோம் உள்ள. அதான் அங்கே கூடியிருந்த அத்தனை பேரும் வெறும் பாஜக கட்சிக்காரங்களும், அதுக்கப்புறம் சுற்றி வர இறக்கியிருப்பாங்களே ஆளுங்க, இது வரையும் தொத்துக்கிட்டு வந்தாங்கல்ல, அத்தனை பேரையும் தூக்கிட்டு வந்து கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காங்க வட மாநில தொழிலாளர்கள். இவங்க அத்தனை பேரும் தான் ஐயா மோடி வர்றப்ப அங்கே நின்று இருந்தாங்க. இதில் ஆள் பயங்கர அப்செட்டு, பயங்கர அப்செட்டு. ஆனால் இது எதுக்குமே மனம் தளராமல் மறுபடியும் ஐயா வர்றாருன்னா ஏன் அதை நினச்சி பாருங்களேன். ஐயா இது வரைக்கும் நேரு ஸ்டேடியத்தில் கூட்டம் போட்டிருக்கலாம், இல்லை வேறு எங்கேயாவது வெளியில் போயிருக்கலாம். எதுக்காக பனகால் பார்க்லேருந்து தேனாம்பட்டு வரைக்கும்? இல்லை யோசிச்சு பாருங்கள், எதுக்காக? வேறு எதுவும் இல்லை. நமக்கு கூட்டம் கூடலைன்னா எங்கே கூட்டம் அதிகமாக இருக்குமோ அந்த இடத்துக்கு போய் நம்ம கும்மி அடிக்கணும். அப்போ தானே போட்டு வீடியோவில் ஆள் வரும். ஏன்னா ஆளே இல்லாமல் கை காட்டி போன நிலைமையில கோயம்புத்தூரில் நடந்திருக்கு சார். மனுஷன் பதச்சு போயிருக்காப்புல. இது வரைக்கும் அமித்ஷா இங்கே பல தடவை திட்டம் போட்டாப்புல, ஏன் வரல, ஏன் வரல? ஆளுக்கு ஆல்ரெடி ரிப்போர்ட்டு போயிடுச்சு. போனீன்னா அக்கு வேற ஆணி வேற பத்திரிகைக்காரன் பிரிச்சிருவேன். அதனால இருக்கிற மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு இங்களுக்குள்ளே இருந்துக்கங்க அப்படின்னு அங்கே ஐயா உளவுத்துறை ரிப்போர்ட்டெல்லாம் போயிருக்கும் இல்லையா? ஆனால் இவரால் அப்படி இருக்க முடியாது, முடியாதே, போய் ஆகணுமே. நம்மளும் போகலைன்னா நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளை நம்பிட்டாங்க. சரி ரைட்டு, கர்நாடகத்தில் பார்த்து மாடா என் மேலே இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா அப்படின்னு ஐயா நினச்சாலும் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஐயா வந்துட்டார். இப்போ எங்களுக்குள்ள வந்து 3 தொகுதி வேட்பாளர், அதாவது ஐயாவோட மொத்த பிளான் வந்து 3 தொகுதிக்கு தனியாக, சென்னை தொகுதி, அதுக்கப்புறம் வேலூர் தொகுதி, அதுக்கப்புறம் வந்து நீலகிரி தொகுதி. இங்கே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் வினோத் அவர், அப்புறம் இவர் பால் கனகராஜ், இவங்க எல்லாரையும் ஆதரித்து ஒரே வேனில் ஒட்டுக்கா ஏற்றி தனித்தனியாக போகாமல் எப்படி தென் சென்னை, மத்திய சென்னை, அதுக்கப்புறம் வந்து வட சென்னை, இது அத்தனை வந்து மொத்தமாக வந்து இந்த ஒரு 3 கிலோமீட்டரில் அடங்கிரும் போல் பனகல் பார்க்லேருந்து இது வரைக்கும். இதை பிரச்சாரம் பண்ணிட்டா நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு இவங்க அவர்கிட்ட சொல்ல, அவர் அதை நம்பி அங்கேருந்து கிளம்பி வாராப்புல. யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் அந்த ரோட் ஷோவில் எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. அந்த ரோட் ஷோவில் நின்று கையை காமிச்சிட்டு போனால் ஏதாச்சும் வசிய மருந்து எதுவும் வச்சு தடவி இருப்பாப்புலையா என்ன?
இது ஐயா சொல்கிறத நம்பி என்ன சொல்லி ஓட்டு கேட்பாப்புல. ஆனால் அவங்க கேட்பாங்கல்ல, ஏங்கய்யா நீங்கள் இப்போ இங்கே வர்றதுக்கு பதிலாக இந்த ஐயா கூட இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொன்னாப்புல, இந்த மணிப்பூரை வந்து நாங்கள் தான் வந்து சரியான டைமுக்கு அந்த கலவரத்தை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணதுனால தான் மணிப்பூர் தப்பிச்சிச்சு, இல்லைன்னா மணிப்பூர் மண்ணோட மண்ணாக போயிருக்கோம், அவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைல்ல. ஐயா கூசாமல் சொன்னாருங்க. எங்கே இவ்வளோ தூரம் உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, அவங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்கான்னு செக் பண்ணல. நாங்கள் ஒரு தடவை நீங்கள் மணிப்பூருக்கு போயிட்டு நான் தான் அந்த கலவரத்தை கண்ட்ரோல் பண்ணேன், என்னால் தான் நீங்கள் எல்லாம் உசுரோடு இருக்கீங்க. அதான் 65,000 பேர் வீடு புகுந்து வெளில போயிட்டான், கிட்டத்தட்ட 200 பேர் செத்து போயிட்டான், எவ்வளவோ பேர் காயம் போட்டு அடிப்படை வாழ்வுரிமை கூட இல்லாமல் அங்கே ஆயிட்டான். அவங்க அத்தனை பேர்ட்டையும் போயிட்டு நீங்கள் ஒரு ஆறுதலாக ஒரு 4 வார்த்தை பேசி பாருங்களேன் மணிப்பூருக்கு உள்ளே போய். அவங்க கேட்டாங்கன்னா இங்கே அந்த ஐயாவோட நிலைமை யோசிச்சு பாருங்க. இது இல்லாமல் ஐயா வந்து வேலூருக்கு போகிறார். நம்ம அண்ணன் ஏசி சண்முக அண்ணே, தங்கர் பச்சான் அண்ணே, அப்புறம் இவங்க சௌமியா அன்புமணி, அவங்களுக்கெல்லாம் ஆதரவாக ஐயா பிரச்சாரம் பண்ண போகிறார். இவங்க பேசி அவங்களுக்கு புரிஞ்சு அவங்க ஓட்டு போட்டு, சை எவ்வளோ பெரிய ப்ராசஸ் அப்பா. முதல்ல கீழே இருக்க அங்கே இருக்கிறவங்களுக்கு அது புரியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா அதுக்கே வந்து நமக்கு ஒரு சப்டைட்டில் போட்டு யாராச்சும் ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீலகிரி போகிறார். நீலகிரி போயிட்டு எல் முருகன் அண்ணன் அவருக்கு போயிட்டு ஆதரவாக வாங்க. எனக்கு தெரிஞ்சு சாதாரணமாக நீங்களே கை காலில் விழுந்து பண்ணீங்கன்னா கூட டெபாசிட்டுக்கு ஏதாச்சும் ஒர்த்தாகும். ஐயாவை கூட்டிகிட்டு போனீங்க வாஷ் அவுட் பண்ணிடுறாரு அப்படின்னு வெளியில் எல்லாரும் சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க சார். அதாவது இந்த ரோட் ஷோ பண்ணுறதுனால என்ன ஆக போகுது? அதாவது ஐயா மறுபடியும் மறுபடியும் நம்மக்கிட்ட வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய, நம்மக்கிட்ட ஆக்சுவலி இல்லை, வெளியில் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய எந்த இடத்துல எதிர்ப்பு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இப்போ ஐயாவுக்கு எதிர்ப்பு கிடையாது, ஐயாவுக்கு வரவேற்பு ஜாஸ்தி, ஐயாவோட மவுஸ் அதிகமாகிடுச்சு. அவர் பண்ணதெல்லாம் இங்கே வந்து ரொம்ப அதாவது அவங்கெல்லாம் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி மறுபடியும் ஐயா மோடி தான் வரணும். ஒன்றும் இல்லை, இப்போ இவங்களோட டார்கெட்டு எப்பயுமே சொல்லுவாங்க நேரு, அதாவது நேரு தான் எல்லாம் காரணம், நேரு தான் காரணம்ட்டு. இப்போ அந்த நேருவோட டார்கெட்டை பீட் பண்ணி இதுவரை நாட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு 16 வருஷமாக பிரதமராக இருந்த ஒரே ஆளு நேரு மட்டும்தான். இப்போ அந்த நேருக்கு ஈக்குவலாக நம்மளும் வந்துடணும், அந்த இடத்துல உட்காந்துடணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ ஜிம்மிக்ஸ்லாம் காமிக்கிறாங்க. இப்போ இந்த ரோட் ஷோ வர்றதுனால அவங்க வந்து சொல்கிறாங்க ஐயா மோடி வந்து பயங்கரமாக எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். என்னத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுவார், என்னத்தை காட்டி ஓட்டு கேட்பீங்க? ஐ மீன் எதை செஞ்சதை நீங்கள் காட்டி ஓட்டு கேட்பீங்க? யோசிச்சு பாருங்கள். தமிழ்நாட்டுக்குன்னு ஸ்பெஷலான ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் ஐயா ஸ்டாலினும் அதைத்தான் கேட்குறாரு. ஐயா நீங்கள் இவ்வளோ தூரம் வர்றீங்க, ஒவ்வொரு முறையும் பிரச்சாரம் பண்ணுறீங்க, ஆனால் அந்த பிரச்சாரத்தில் ஏதாச்சும் உபயோகப்படுற மாதிரி நீங்கள் எங்களுக்கு பண்ண உபச்சாரத்தை ஒரு தடவை சொல்லுங்களேன், அபச்சாரமாக பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் எல்லாத்தையும் கேட்குறாங்க. நாங்களும் அதை தான் கேட்குறோம். நீங்கள் ரோட் ஷோ கூட வேண்டாம், டென்ட் அடிச்சு இங்கே தங்குங்கன்றோம். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பண்ணீங்க, சவுத் இந்தியாவுக்கு மொத்தமாக நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன செஞ்சுருக்கீங்க, செஞ்சதை கேட்கல, என்னென்ன எங்களுக்காக செஞ்சுருக்கீங்க அதை சொல்லி காமிங்க. அதுக்கப்புறம் அதை நீங்கள் கண்டினியூ பண்ணி தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. இப்போ ஐயா வந்து இப்போ இதோட முடிச்சிடாமல் அடுத்து 14ஆம் தேதி 15ஆம் தேதியெல்லாம் வராராம். இங்கே ராதிகா அம்மாவுக்கெல்லாம் ஓட்டு கேட்கறதுக்காக கிளம்பி அவர் மாட்டுக்கு வந்து நான் உங்களை ஜெயிக்க வைக்கிறேன், ஐயாவை ஜெயிக்க வைக்கிறதே யாருன்றது தெரியல. அது தெரியாம தானே அவர் இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. இல்லாட்டி இதுக்கு முன்னால இங்கே இப்படி வந்திருக்காரா? ஆனால் வர வச்சது கால சூழ்நிலை, இவங்கெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு அவர் நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் இப்போ அவருக்கு வேறு வழியே இல்லை, அதனால் வந்திருக்காரு. இருந்தாலும் ஐயாவோட ரோட் ஷோ வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலே மனசார வாழ்த்துறோம். ஐயா மறுபடியும் ஜெயித்தாலும் எங்களுக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது. உண்மையிலே சந்தோஷம் தான். இந்த முறையாவது ஏதாச்சும் நீங்கள் செய்யணும், ஏதாச்சும் செய்யணும், வேறு எதுவும் இல்லை. நீங்கள் மேலே வரக்கூடாதுன்னு எங்களுக்கு மட்டும் ஆசையா? நீங்கள் மேலே வர வர நாங்கள் ரொம்ப கீழே போய்கிட்டே இருக்கோங்கய்யா. அதுதான் இங்கே இருக்கிறதுலே பிரச்சனை. எங்களை தூக்கி விடுவீங்கன்னு பார்த்தா தோண்டியில விட்டுக்கிட்டு இருக்கிய. வர வர அப்படியே கண்ணு மங்கலாயிட்டே வருது, இருக்கிற மேலே மண்ணள்ளி போடுற மாதிரி இருக்குது. அந்த வேலையை பார்க்காம தூக்கி எங்களையும் மேலே விட்டீங்கன்னா, ஒரு வேளை வந்தீங்கன்னா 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 வந்துட்டீங்க அப்படின்னா உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷம்தான். அப்படியே எங்களையும் தூக்கி விட்டீங்கன்னா அது ரொம்ப பரம சந்தோஷம். நாங்களும் உங்களை சேர்த்து கொண்டாடுவோம். இல்லாட்டி எங்களுக்கும் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? ஏன் திட்டுறாங்க? என்னைக்காச்சும் ஒரு நாளை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன் பிடிக்க மாட்டேங்குது? ஏன் நம்மளை வந்து விரட்டுறாங்க? யோசிச்சு பாருங்க. நமக்கு ஏன் நம்மளால ஏன் இந்த இடத்துல ஸ்ட்ராங் பண்ண முடியலை? உண்மையில மக்கள் தான் சார் ஓட்டு போகிறாங்க, அரசியல் கட்சிகள் எதுவும் ஓட்டு போகிறதே கிடையாது. ஆனால் அந்த மக்களுக்கு ஏன் நம்மளை வந்து பிடிக்க மாட்டேங்குது? அந்த இடத்துல ஏதாச்சும் அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா போதுமே. இவங்களோட பிரச்சனை இவங்க எவ்வளோ வேணால் எதிர்த்து பேசலாம், எல்லாரும் சொல்கிறது எல்லாரும் நம்பிடுவாங்களா என்ன? அந்த அளவுக்குலாம் இங்கே யாரும் கிடையாது. ஆனால் நீங்கள் செஞ்சது எதையாச்சும் ஒன்று சொல்லி அதுக்கப்புறம் கேட்டு நீங்கள் வாங்கிட்டீங்க, எங்களுக்கும் போட மனசு வந்துச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் பார்த்தாலே ஒரே இரிட்டேட்டாக இருக்கே, அப்போ அதை ஏதோ ஒன்று செஞ்சுருக்கீங்கன்னு தானே அர்த்தம். அதை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் ஓடி ஆடி உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாவம் வயசான காலத்தில் எதுக்கு இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு நல்லபடியாக இனிமேலாவது புரிஞ்சுப்பீங்க, புரிஞ்சு நடந்துப்பீங்கன்னு நினைக்கிறோம். மற்றபடி எலெக்ஷனில் நிற்கிற எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.